தமிழ் ஹிந்தி அகராதி ச வரிசை. சந்தே கம் கொள்ள சந்தே ஹோனா அ. சந்தே கமான ஷக்கி வி. சந்தே கமான வஹாமி வி. சந்தே க குணமுள்ள சந்தேகி வி. சந்தை சட்டி ஸ்திரீ. சந்தோஷமாக குஷி சே க்ரி வி. சந்தோஷமான பிரசன் வி. சந்தோஷப்பட குஷ் ஹோனா அ. சந்தோஷப்படுத்த குஷ் கர்னா ச. சந்தர்ப்பத்தில் சந்தர்ப் மே க்ரி வி. சபலம் சலபலஹாட்டா ஸ்திரீ. சபதம் கசம் ஸ்திரீ. சபதம் செய்ய கசம் கானா ச. சபிக்க ஷாப் தேனா ச. சப்தம் ஆவாஸ் ஸ்திரீ. சப்தமற்ற மௌன் வி. சப்பாத்தி சப்பாத்தி ஸ்திரீ. சப்பாத்தி தட்ட பேல்னா ச. சப்பென்றிருக்கும் சாராஹைனா வி. சபிக்க சாராபன் ச. சம்பந்தம் சம்பந்த் பூ. சம்பந்தமில்லாத ஆசம்பேண்டா வி. இதுவரை தமிழ் ஹிந்தி அகராதி வீடியோ 82 அன் வார்த்தைகளை கே அட்டதற்கு நன்றி. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. அப்பொழுது தான் உங்களுக்கு பே சும் பொழுது வார்த்தைகள் ஞாபகத்தில் வரும். இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. இப்ப நீங்களும் படிங்க. தமிழ் ஹிந்தி அகராதி ச வரிசை. சந்தே கம் கொள்ள சந்தே ஹோனா அ. சந்தே கமான ஷக்கி வி. சந்தே கமான வஹாமி வி. சந்தே க குணமுள்ள சந்தேகி வி. சந்தை சட்டி ஸ்திரீ. சந்தோஷமாக குஷி சே க்ரி வி. சந்தோஷமான பிரசன் வி. சந்தோஷப்பட குஷ் ஹோனா அ. சந்தோஷப்படுத்த குஷ் கர்னா ச. சந்தர்ப்பத்தில் சந்தர்ப் மே க்ரி வி. சபலம் சலபலஹாட்டா ஸ்திரீ. சபதம் கசம் ஸ்திரீ. சபதம் செய்ய கசம் கானா ச. சபிக்க ஷாப் தேனா ச. சப்தம் ஆவாஸ் ஸ்திரீ. சப்தமற்ற மௌன் வி. சப்பாத்தி சப்பாத்தி ஸ்திரீ. சப்பாத்தி தட்ட பேல்னா ச. சப்பென்றிருக்கும் சாராஹைனா வி. சபிக்க சாராபன் ச. சம்பந்தம் சம்பந்த் பூ. சம்பந்தமில்லாத ஆசம்பேண்டா வி. இதுவரை தமிழ் ஹிந்தி அகராதி வீடியோ 82 அன் வார்த்தைகளை கே அட்டதற்கு நன்றி. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. அப்பொழுது தான் உங்களுக்கு பே சும் பொழுது வார்த்தைகள் ஞாபகத்தில் வரும். இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவில்.